சுவாமி சரணம், சுவாமி சரணம். நீங்கள் பார்த்துருக்கக்கூடிய காட்சி என்பது வாவர் பள்ளிவாசல். கேரள மாநிலம் எருமேலியில் உள்ள வாவர் பள்ளிவாசல். இந்த பள்ளிவாசலில் மட்டும்தான் திருநீறு என்பது வழங்கப்படக்கூடியதாக இருக்கிறது. சுவாமி சரணம், சுவாமியே சரணம். இப்போ வாவர் ஐயப்பனினுடைய தோழர் நண்பர். சுவாமி சரணம். இந்த பள்ளிவாசல் சிறப்பு வாய்ந்தது, மிகப்பெரியது, வலிமை வாய்ந்தது, ஆற்றல் மிகுந்தது. இங்குதான் விபூதி பிரசாதம் தரப்படுகிறது. சுவாமி சரணம். நீங்கள் பார்த்துருக்கக்கூடிய காட்சி என்பது எருமேலி பேட்டை சாஸ்தாவினுடைய ஆலயம். சுவாமி சரணம். எவ்வளவு சிறப்பாக இருக்குது பாருங்கள். வாவர் பள்ளிவாசலுக்கு எதிரிலேயே பேட்டை சாஸ்தாவினுடைய ஆலயம் இருக்கிறது. இதோ பாருங்கள், மீண்டும் ஒரு காண கிடைக்க அரிய காட்சி. வாவர் பள்ளிவாசல், வாவரின் தோழனே, வாவர் சுவாமியே, எங்கும் நிறைந்தவனே சரணமையப்பா என்று வணங்கக்கூடியதாக இருக்கிறது. பாருங்கள், பேட்டை சாஸ்தா, பேட்டை ஸ்ரீ தர்ம சாஸ்தாவினுடைய ஆலயத்தினுடைய முகப்பு பக்கத்தை காண்கிறீர்கள். சுவாமி சரணம். ஓம் சுவாமியே சரணமையப்பா. பேட்டை துள்ளி ஆடி வரும் பக்தர் கூட்டமே, சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா. இந்த காட்சி என்பது பெருவழி பயணம். பெருவழி பெருவழி நடந்து வரக்கூடிய ஒரு ஐயப்ப பக்தர் குருசாமி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு தனது மகளை பெருவழி பயணத்தில் அழைத்து வந்த குருசாமி அவர்கள் தற்போது தன்னுடைய பெயர்த்தியை, அதாவது பேத்தியை பெருவழி பயணத்திற்காக இந்த ஆண்டு அழைத்து வந்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் மகள், தற்போது ஆயிரத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பேத்தியை அழைத்து வருகிறார். சுவாமி சரணம். இதுதான் வாழையடி வாழையாக ஐயப்பன் மீது இருக்கக்கூடிய அன்பு, பக்தி. இந்த பக்திக்கு எல்லையே கிடையாது. சுவாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமியே சரணம். குருவின் குருவே மணிகண்ட சுவாமியே, பெருவழி சூட்டணுமே சரணமையப்பா. அடர்ந்த வனப்பகுதிகளுக்கு நடுவே மலை சவிட்டு தலையில் இருமுடியுடன் சுமந்து கொண்டு செல்லக்கூடிய குரு பக்தகோடி பெருமக்களுக்கு சுவாமி சரணம், சுவாமியே சரணம். ஐயப்பன் என்றும் துணை இருக்கிறார் என்பதற்கு இதுவும் ஒரு சாட்சி. இதோ இந்த காட்சி நிலக்கல் மகாதேவர் சிலை. சபரிமலை செல்லக்கூடிய ஒவ்வொரு பக்தர்களும் வாகனத்தில் செல்லும் போது இதை காண தவறுவதில்லை. நிலக்கல் மகாதேவர் சிலையை கடந்துதான் நாம் நிலக்கலினுடைய வாகன நிறுத்தும் இடத்திற்கு செல்ல வேண்டும். பாருங்கள், எவ்வளவு பெரிய ஒரு சிறப்பான காட்சி. இந்த காட்சி என்பது வந்துவிட்டாலேயே நாம் பம்பையை நெருங்கிவிட்டோம் என்று அர்த்தம். சுவாமி சரணம். ஆம் உறவுகளே, பம்பைக்கு பம்பைக்கும் நிலக்கலுக்கும் இடையே பதினைந்து கிலோமீட்டர் தொலைவு தான் இருக்கிறது. சுவாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. நிலக்கலில் தான் அனைத்து பேருந்து பேருந்துகளும் வாகனங்களும் நிறுத்தப்படும். இதோ புனித பொண்ணு பதினெட்டாம் படிகளுடைய காட்சிகளை பார்க்கிறீர்கள். சுவாமி சரணம். அரிய காட்சி, காண கிடைக்காத மிக அருகில் உள்ள காட்சியாக இருக்கிறது. சுவாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமியே சரணம். சுவாமி பதினெட்டாம் படிகளே சரணம். படி கட்டி காக்கும் பூதகணங்களே, படிக்காவலர்களே சரணம் ஐயப்பா. இதோ இது ஐயப்பனினுடைய திருநடை திறந்து விட்டது. இதோ பூஜைக்காக ஒலிக்கக்கூடிய திருநாத சங்குநாதம். இதோ ஐயப்பனை காண இருமுடியுடன் சுவாமியே சரணம் ஐயப்பா என்று காடு மலை கடந்து வந்தோம் ஐயப்பா, உன்னை காண நாங்கள் ஓடி வந்தோம் ஐயப்பா என்று இருக்கக்கூடிய பக்த கோடி பெருமக்களுக்கு இதோ ஐயப்பனிட தீர்த்தம் இதோ தலையில் படக்கூடிய உடலில் படக்கூடியதாக இருக்கிறது. சந்தன பிரசாதமும் வழங்கப்படுகிறது. சுவாமி சரணம், சுவாமி சரணம். இந்த இலையும் மகத்துவமானது. இந்த இலையை பற்றின கருத்துக்களை பிறகு நான் சொல்கிறேன். சுவாமி சரணம், சுவாமி சரணம். இதோ அடுத்து ஐயப்பனுடைய பூங்காவனமாக இருக்கக்கூடிய சன்னி ஐயப்ப பக்தர்கள் வரிசையாக காத்து கொண்டு இருக்கக்கூடியதாக இருக்கிறது பாருங்கள். சுவாமி சரணம். ஐயப்பனினுடைய கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். ஐயண்ட பூங்காவனத்தினுடைய காட்சிகளை பார்க்கிறீர்கள். ஓம் சுவாமியே சரணம், ஓம் சுவாமியே சரணம், ஓம் சுவாமியே சரணம். மேலே வரிசையில் செல்லக்கூடிய பக்தர்கள் ஐயப்பனுடைய திருநீலாடி காட்சி. இதோ இது ஐயப்பனினுடைய அன்னதான பிரபுவாக இருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறீர்கள். அன்னதான பிரபுவே சரணம் ஐயப்பா, ஆதி ஞான ஜோதியப்பா சரணம் ஐயப்பா என்ற வகையில் அன்னதானத்துக்காக தன்னுடைய பசியை போக்கக்கூடிய பக்த கோடி.